எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க இருக்கோம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவங்க, அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழணும் அப்படின்னு பிரியப்படக்கூடியவங்க. ஆடம்பரமாக இல்லாமலும் அதிக ஏழ்மையாக இல்லாமலும் ஒரு சமச்சீரான நிலைமையில் வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய மாற்றங்களை அதிகம் விரும்ப மாட்டாங்க. எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தனக்குன்னு ஒரு கற்பனை கோட்டையை விதித்து அதற்கேற்ப வாழக்கூடியவங்க. ரொம்ப வாழ்க்கையை கூட ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே அதை பார்த்து பயப்பட மாட்டாங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இவங்க சின்ன வயசுலேருந்தே பார்க்கறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு மனோதைரியம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை நோக்கி எதிர்நீச்சல் அடிக்கக்கூடியவங்களாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வார கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். நீங்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்த அந்த பணம் கைக்கு வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம், ஒரு நல்ல விஷயம் இந்த டைமு நடக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. சந்திர பகவானின் சஞ்சாரம் தொழிலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தை கொண்டு வந்தாலும் கூட சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் செவ்வாய் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கவலையால் உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகளும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அன்பாகவும் நிதானமாகவும் பேசுறது ரொம்பவும் நல்லது. புதன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும் என்றாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு செலவுகளை உங்களால் குறைச்சிக்க முடியும். வீண் அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பண செலவை உங்களால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். ஊக்கத்துடன் வியாபாரத்தை வந்து இந்த டைமு ரொம்ப சுறுசுறுப்பாக கவனிப்பீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். வியாபாரத்துலேயும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். கமிஷன் வியாபாரம் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் வந்து 11ஆம் வீட்டில் இருக்கிறார். மணமேடை ஏறுவதற்காக காத்திருக்கும் இளம் பெண்கள், இளம் வயதினர்களுக்கெல்லாம் நல்ல மகிழ்ச்சிகரமான செய்தி இந்த டைமு தேடி வரும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். அரசாங்க ஒப்பந்தங்களெல்லாம் இந்த டைமு பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த அரசாங்க ஒப்பந்தம்லாம் இந்த டைமு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டு தேவையெல்லாம் பூர்த்தி செய்வீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். வேலையாட்களை ரொம்ப பொறுமையாக பேசுறது நல்லது. இந்த டைமு கொஞ்சம் அதிகார தோரணையாக நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. கொடுத்த வாக்கை கரெக்டாக காப்பாற்ற முடியாமல் சின்ன சின்ன அவமானங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் நிதானமாகவும் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்வது நல்லது. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நேர்மையான வழியில் செல்கிறதுக்கு பாருங்கள். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துடும். யாராவது உங்களை பிரச்சனையில் மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. தொழில் துறையில் ஓரளவுக்கு சீராக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய துணிச்சல் இந்த டைம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இந்த வேலையை செய்யலாமா வேண்டாமா, இந்த தொழிலை தொடங்கலாமா வேண்டாமாங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் இருந்திருப்பீங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப துணிச்சலாக இந்த தொழிலை செஞ்சு தான் பார்க்கலாமே, என்ன தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி துணிச்சலாக செய்வீங்க. அதிலலாம் நல்ல லாபம் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அவங்க மூலிமா கூட நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 23, 24, 25 ஆகிய 3 நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் அன்றைய தினம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியும் பிரச்சனையும் ஓரளவுக்கு குறைப்பார். இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல ஒரு செல்வாக்கு, உங்களுடைய அதிகாரம் இதெல்லாம் உயரக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வேலை இல்லாமல் வேலைக்காக முயற்சி பண்ணினவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு கடந்த சில நாட்களாகவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க. இப்போ ரொம்ப துணிச்சலாக அந்த தொழிலை செய்வீங்க. அதிலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. கடந்த சில நாட்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சுட்டு வருவீங்க. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதன் உங்களுக்கு சாதகமாக செஞ்சிருக்கிறார். அதனால் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். புதிதாக சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த டைம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவானால் உங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். மனமும் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்ருப்பீங்க. அது எல்லாமே இனி விடிவு காலம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த கால நெருக்கடிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். சனி பகவானால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் ஓரளவுக்கு குறையும். அலுவலகத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன வழக்கு வம்பு இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலையிலேருந்து நின்னவங்களுக்கு கூட மீண்டும் பணியில் சேரக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் பிரச்சனையும் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் பரிபூரணமாக கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெரியவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வருகின்ற நாட்களில் சிவராத்திரி வருது. அன்றைய தினம் வந்து சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. அதுவும் மனமுருக வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் பிப்ரவரி 21 வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதம்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு எதிர்பாராத வருமானத்தை உண்டு பண்ணுவார். சூரியனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் பிப்ரவரி 25ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.